எனது அன்பான வணக்கம். முன்னேற்றம் நமக்கு ரொம்ப முக்கியம். முன்னேற்றம் அன்னைக்கு இருந்த மாதிரியே இன்னைக்கு இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கை என்னங்க பெருசாகிடும்? ஒன்றும் ஆகாது. அப்போது முன்னேற்றம் அப்படிங்கிறத தடை செய்யக்கூடிய விஷயங்கள் சில இருக்குது. அது என்ன விஷயங்கள் அப்படின்னா, எதையுமே சொல்கிறதுல ஒரு தயக்கமும் ஒரு அச்சமும், இது ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சொல்லுவதில் ஒரு தயக்கம் இருக்கிறது, ஒரு பயம் இருக்குது. இந்த ரெண்டுலேருந்தும் நம்ம விடுபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முன்னேற தொடங்கிட்டோம், நம்மளுக்கு பாதை போட்டுட்டோம் அப்படின்னு அர்த்தம். இப்போது அன்னைக்கு ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தோம் நாங்கள். அப்போ என்னாச்சு, அங்கே காஃபி நல்லாவே இல்லை. அப்போ காஃபி நல்லா இல்லை, அதை சொல்லணும் அப்படின்னு சொன்னபோது சிலர் சொன்னாங்க, இதை என்னத்துக்கு நம்ம சொல்லணும் போ, எல்லாம் எவ்வளோ பேர் குடிச்சிட்டு போகிறாங்க, சொல்லணுமா என்ன அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். இன்னொருத்தர் சொன்னார், இல்லை இல்லை, இதோட விலையை பார்த்தீங்களா, எவ்வளோ விலை போட்டிருக்காங்கன்னு. ஒரு டம்ளர் காஃபிக்கு பால் கவர் விலையை விட, காப்பித்தூள் விலையை விட, அதாவது ஒரு கவர் விலையை விட, அந்த காப்பித்தூள் விலையை விட, சர்க்கரை விலையை விட, எல்லாத்த விட அவ்வளோ தூக்கலாக 90 ரூபாய் 80 ரூபாய் போட்டிருக்காங்க அப்படின்னா அது நல்லா இல்லைன்னா கேட்கணுமா வேணாமா, ஆறி கிடக்குது அப்படின்ட்டு ஒருத்தர் என்ன பண்ணார், நான் போய் கேட்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனார். போய் அங்கே இருந்தவர்கிட்ட, நீங்கள் காஃபி கொடுத்துருக்கீங்க, இதை பாருங்கள் ஆறி போயிருக்கு, நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே அடுத்த வினாடி என்னாச்சு தெரியுமா, அப்படிங்களா அப்படின்னு அதை வாங்கி எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு புதுசாக வேறு ஒரு காஃபி சுட சுட கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ இந்த மாதிரி மறுப்பு தெரிவித்த காரணத்தினால அவருக்கு என்ன ஆயிட்டுது, அவருடைய உரிமை, அவர் அந்த 90 ரூபாய் கொடுத்து குடிக்கக்கூடிய காஃபி சூடாக நல்லபடியாக வந்து சேர்ந்தது. இப்போ நம்ம தயங்கிக்கிட்டு போனவங்க அதை பெறவே முடியலை. ஏனோ தானோன்னு குடிச்சிட்டு குடித்த ஒரு திருப்தி கூட இல்லாமல் அவங்க போயிட்டாங்க. அப்போ நாம் என்ன பண்ணணும், சில இடங்களில் தவறுதலாக இருக்கிறது அப்படின்னா சண்டை போடணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. போய் நிதானமாக இப்படி இருக்குது அப்படின்னு நாம் சொல்லும்போது அதற்கான பலன் விளைவுகள் நமக்கு ஏற்படும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்னென்னா, சில பேரோட நம்ம பேசிக்கிட்டு இருப்போம், ரொம்ப நெருக்கமானவர்களாக கூட இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லாத, பொருத்தம் இல்லாத சில செய்திகளை நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு அது தேவைப்படாது, பொருத்தமாக இருக்காது, கேட்பதற்கு நல்லாவும் இருக்காது, மனசு ஏற்காது. இந்த நிலையில் நம்ம என்ன பண்ணுவோம், எப்படி சொல்கிறது, ஏதோ சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னுட்டு காது கொடுத்து கேட்டுட்டு அவர் போன அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு மனசையும் கெடுத்துக்கிட்டு, என்னோடய இது போயிடுச்சு, என் தூக்கம் போயிட்டுது இவர் பேசினதுனால அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கவே கூடாது. என்ன பண்ணணும், நமக்கு பொருந்தாத விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க, அது நமக்கு தேவையே இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இல்லைங்க எனக்கு இது வந்து பொருந்தாதுப்பா, நீ வேறு விஷயம் இருந்தால் பேசு, இல்லைன்னா நீ போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிடணும். இது எனக்கு எப்படி ஞாபகம் வருது அப்படின்னா, எங்கள் தாத்தா என்ன பண்ணுவாங்க, திண்ணையில் உட்காந்து ஏதாவது ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவர்களுடைய நண்பர்கள் ஒரு 2 பேர் வருவாங்க எங்கள் வீட்டுக்கு. அவங்க வந்து ஏதாவது பேசுவாங்க. எங்கள் தாத்தாவுக்கு அது பிடிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்ன பண்ணுவாங்க, எழுந்திரி, உனக்கு வேலை இருக்கும், நீ போய் பாரு, நீ சொல்கிறது எதுவும் இப்போ என்னால் ஏற்றுக்க முடியாது, நீ புறப்படு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது என்னது, அது நண்பர்களாச்சு பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு பேசுகிறாங்க, எழுந்து போ, உனக்கு வேலை இருக்கும்ல, எனக்கு வேலை இருக்குது, அதையும் சொல்லிடுவாங்க. உனக்கு வேலை இருக்கும்ல, எனக்கும் வேலை இருக்குது, நீ போ, அதை பற்றியெல்லாம் இப்போ கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்களே, அவங்க மனசு கஷ்டப்படுமே, நாளைக்கு அவங்கெல்லாம் வருவாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். அடுத்த நாள் அவங்க 2 பேரும் வருவாங்க. வந்த உடனே மறுபடியும் இவங்க வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசுவாங்க. அப்போ அவர்கள் கோபித்து கொண்டு சென்று நான் பார்க்கவே இல்லை அப்படின்னா, பழைய காலங்களில் அவங்க எப்படி தாங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்களை நண்பர்களாக இருந்தாலும் பிடிக்கலை அப்படின்னா எப்படி அவர்கள் வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது, நாமளும் அந்த மாதிரி சொல்ல பழகினால் நாம் வேண்டாத விஷயங்கள்லேருந்து விடுபடலாம். நண்பர் நல்ல நண்பராக இருந்தால் அவர் நம்மளை விட்டு போக மாட்டார். ஓ, அவருக்கு இது பிடிக்கலை, அதனால் பிடிக்காத விஷயங்களை இனிமேல் நமக்கு நாம் அவங்கக்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்குவார். இன்னொன்று, நாம் அவசரமாக ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம், முக்கியமான ஒரு வேலையாக இருக்கும். சில சமயங்களில் அலுவலகத்துக்கு கூட நமக்கு லேட்டாக போகிற நிலைமை வரும். அப்போ நம்ம ஓடிக்கொண்டு இருக்கும்போது யாராவது ஒருத்தர் குறுக்க வந்து நின்றுக்கிட்டு, உறவாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், அடுத்தபடி எய்த்தபடி யாராவது ஒருத்தராக இருக்கலாம், வந்து நின்றுக்கிட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னுட்டு அவருக்கு அது முக்கியமானதாக இருக்கும், நமக்கு அது முக்கியமானதாக இல்லாமல் கூட இருக்கலாம். அந்த நேரத்தில் நமக்கு நேரம் முக்கியமாக அவரோட பேச்சு முக்கியமா அப்படின்னா, சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பாவங்க நான் கேட்பேன்னு நினச்சிக்கிட்டு தானே என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் பாட்டுக்கு சொல்கிறீங்களே அப்படின்னா, நேரம் தவறி போனால் உங்களுக்கு என்ன நிலைமை ஏற்படுங்கிறத நாம் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நேரம் தான் முக்கியம் என்பதை அவருக்கு உணர்த்தி விட்டு, இதை பாரு, நான் மிக அவசரமாக வெளியில் போகிற வேலை இருக்குது, இப்போ உட்காந்துக்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, எவ்வளோ முக்கியமான விஷயமாக இருந்தாலும் எனக்கு நேரம் இருக்கும்போது நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன், அப்போ நீ சொல்லு, இல்லைன்னா உனக்கு எப்போ நேரம் இருக்குதோ அப்போ நீ கேளு, உங்களுக்கு நேரம் இருக்கான்னு நான் உங்களோட பேசுகிறேன் அப்படின்னு நாம் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நகர்ந்துடணும். இதனால் பெரிய பெரிய விளைவுகள்லாம் கூட ஏற்படலாம் சில சமயங்களில். அதை வந்து நாம் எதிர்நோக்கிறதுக்கும் நாம் வந்து பழகிக்கணும். இது ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். டக்குன்னு ஒருத்தரை போக சொல்கிறது, டக்குன்னு ஒருத்தரை வந்து நீ பேசுகிறது எனக்கு பிடிக்கலைன்னு சொல்கிறது, டக்குன்னு ஒரு விஷயங்களை போய் இது நல்லா இல்லைன்னு சொல்கிறது, இதெல்லாம் ஆரம்பங்களில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதை என்ன பண்ணணும்னா, நம்ம பழக்கப்படுத்த ஆரம்பித்து விட்டால் அதை எப்படி நாசுக்காக சொல்லலாம், அதை எப்படி அவங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் சொல்லலாம், எப்படி நாம் அந்த இடத்துல இருந்து விலகி வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் நாளடைவில் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கமாகிவிடும். அது என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களுக்கு நடுவில் நமக்கு ஒரு மதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா இவருக்கு இது பிடிக்காது, அவர் இதை கேட்க மாட்டார், அவர் சரியான நேரத்தை பயன்படுத்துவார், அவர் நேரத்தை வீணாக பயன்படுத்த மாட்டார், தேவையில்லாத விஷயங்களை காது கொடுத்து கேட்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு நல்ல பேரும் அவங்களுக்கு நடுவில் நமக்கு ஏற்படும். அதனால் நமக்கு நல்ல பேரும் ஏற்படும், நம்முடைய உரிமைகளும் நிலைநாட்டப்படும். அதனால் நாம் நம்முடைய உரிமைகளை விட்டு கொடுக்காம, அச்சப்படாமல், தயக்கப்படாமல், அவங்க என்ன நினச்சிக்குவாங்களோ அப்படின்னு நாம் யோசிக்கும் போது கொஞ்சம் அக்கறையோடு அவர்களிடத்தில் நாம் சொன்னோன்னா நமக்கு வெற்றிக்கான பாதை போடப்பட்டு விட்டது அப்படின்னு அர்த்தம். அதில் நம்ம பயணம் பண்ணும்போது நிச்சயமாக தோல்வி வரவே வராது. உறுதியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.